வணக்கம் நேயர்களே, இது செய்தி மூலம் நிகழ்ச்சி. நம்ம அன்னன்னைக்கு எத்தனையோ தகவல்கள், செய்திகளை பார்க்கிறோம், கேட்கிறோம், படிக்கிறோம். இந்த செய்திகள்ல பெரும்பாலானவை ஒரு தவறான கட்டமைப்பு மூலமாக உங்களுக்கு வந்து சேர்கிறது. இதை அந்த கட்டமைப்புகளை நீக்கி அவற்றின் உண்மைத்தன்மையை உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. இதுல நான் RS Ramanujam மற்றும் என் நண்பர்
நான் ரவிசங்கர். நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய முதல் செய்தி, அலகாபாத் ஹைகோர்ட் மார்ச் 22ஆம் தேதி இந்த மதரசா ஆக்ட்னு 2004 உத்தரப்பிரதேசத்துல கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மதரசா ஆக்ட் பிரகாரம் அதில் படிக்கும் எல்லா மாணவர்களுக்கும், குறிப்பாக இஸ்லாமிக் மாணவர்கள், அவங்களுக்கு இஸ்லாமிக் எஜுகேஷன் கொண்டு வராங்க. அதில் அவங்க அலகாபாத் ஹைகோர்ட் என்ன சொன்னா அப்படின்னா, மார்ச் 22ஆம் தேதி, அதாவது இதில் படிக்கிற மாணவர்கள் எல்லாருக்கும் கணிதம், சயின்ஸு, சோசியல் ஸ்டடீஸ் இதெல்லாம் வந்து கம்பல்சரி சப்ஜெக்டா இல்லை. அதனால என்ன ஆகுது, இவங்களுக்கு நாளைக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அதிக இதெல்லாம் போனால் நல்ல ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கணும். அதனால இந்த மதரசா பள்ளிகள் மூலம் குவாலிட்டி எஜுகேஷன் கிடைக்கல, அதனால இந்த மதரசா பள்ளிகளெல்லாம் இழுத்து மூடிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் படிக்கிற அத்தனை மாணவர்களும் அத்தனை டீச்சர்ஸ்க்கும் வேற பள்ளிக்கூடத்தில் இவங்க போய் படிக்கட்டும். மற்ற ஆர்டினரி பள்ளிக்கூடம், நார்மல் ஸ்கூல்ஸு அண்டு இந்த நார்மல் ஸ்கூலில் இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸையும் 17 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸையும் சேர்க்க முடியாதுன்னா புதுசாக பள்ளிகள் திறக்கலாம் அப்படின்னு ஹைகோர்ட்டு மார்ச் 22 ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்தாங்க. இது என்ன பண்ணாங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து நேற்று வந்து இதை ஸ்டே பண்ணிட்டாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை. என்ன ஸ்டே பண்ணாங்க அப்படின்னா, ஹைகோர்ட் வந்து நீங்க வந்து 17 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அண்டு 10,000 டீச்சர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்றாங்க, இவங்க எல்லாரையும் வேற இடத்துல போய் படிக்கணும், வேற இதுல சேர்க்கணும்னா இது வந்து முடியாத ஒரு காரியம். ஸோ அந்த பேரண்ட்ஸ் அவங்கள எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க நீங்க பார்க்கணும். இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸையும் வெவ்வேறு இடத்துல போய் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுனா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது இதுல வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரலாம் இந்த மதரசா பள்ளிகளுக்கும் மற்ற பள்ளிகளெல்லாம் கணிதம், சயின்ஸ் இதெல்லாம் சொல்லித்தர மாதிரி இவங்கள வந்து இவங்களை காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கெல்லாம் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குரிய ரெகுலேஷன்ஸ்லாம் அந்த மாதிரி மாற்றி கொடுங்க, மாற்றணும் அப்படின்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு இதெல்லாம் இந்த ஆக்டே வந்து நான் செக்குலர், இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் ஹைகோர்ட் சொன்னது வந்து தவறான ஒரு தீர்ப்பு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஹைகோர்ட் கொடுத்த வேர்டிக்டை ஸ்டே பண்ணிட்டாங்க. அண்டு மே 31ஆம் தேதி இந்த உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, இப்போ நாங்கள் ஸ்டே பண்ணிருக்கோம், நீங்கள் நாங்கள் கொடுத்த இந்த நோட்டீஸ்க்கு நீங்கள் உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லுங்க. இதை வந்து ஜூலை 2வது வாரம் இதை அடுத்த இயரிங்க்கு எடுத்துக்கலாம், அடுத்த இயரிங் ஃபைனல் இயரிங் அப்படின்னாங்க. இதில் என்ன எனக்கு தோன்றதுன்னா, ஹைகோர்ட்டு சொல்றது இது நிறைய கேஸில் பார்த்தாச்சு. ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க, சுப்ரீம் கோர்ட் சரியில்லைம்பாங்க. ஹைகோர்ட் இந்த மாதிரி சொன்னால் சுப்ரீம் கோர்ட் மாறி சொல்லுவாங்க. நான் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே ஒரு நான் கிரிட்டிசைஸ் பண்ணலை. ஆனால் ஆர்டினரி சிட்டிசன் நமக்கும் தெரியணும் என்ன அப்படின்னா, எங்க ஹைகோர்ட் தப்பு பண்றாங்க, நீங்க எந்த விதத்தை ரைட் பண்றீங்க. ஓகே, இது வந்து நிறைய தீர்ப்புல பார்க்குறோம். சில தீர்ப்புல வந்து ஜட்ஜ்மெண்ட்டே டிஃபர் தள்ளி வைக்கிறாங்க, தள்ளி வச்சுட்டு என்னைக்கு என்னன்னு தெரியாது, சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நமக்கு சிட்டிசன் ஆஃப் இந்தியா இதெல்லாம் என்னைக்கு எதற்காக தள்ளி வச்சிருக்கீங்க, என்னைக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னு நமக்கு தோன்றது. இருந்தாலும் இதுதான் சொல்லுவாங்க, ஜுடிஷியரி கான்செப்ட் is nebulous அப்படிம்பாங்க. அதாவது அதில் புரிஞ்சுக்க முடியாது, ஒரு வேகான இது கிளியரா இருக்காது நமக்கு காமன் சிட்டிசனுக்கு. அதை தான் judicial concept is a nebulous அப்படிம்பாங்க. நீங்க அடுத்தது போகலாம் சார்.
என்னுடைய அடுத்த செய்தி வந்து இந்த மேற்கு வங்கத்துல NIA அதிகாரிகள் மீது தாக்குதல். மேற்கு வங்காளத்துல மிதினாப்பூர் மாவட்டத்துல 2022ஆம் வருஷம் ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அது விஷயமா NIA வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதுல 2 முக்கியமான குற்றவாளிகள் மேல அவங்களுக்கு சந்தேகம் இருக்கு. மனோபிரதா ஜனா அப்படின்னு ஒரு ஆளு, அவர் திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர். அவரும் அவரோட கூட்டாளியும் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரிய வருது. அதனால இவங்க ஒரு 2 கார்ல இந்த NIA அதிகாரிகள் அந்த இடத்துக்கு போறாங்க.
அவரை கைது பண்றதுக்காக. இவங்க போக முன்னாடி அந்த மாநில காவல்துறைக்கு தகவல் சொல்லிட்டு தான் போறாங்க. ஆனா அந்த இடத்துல அந்த உள்ளூர் மக்கள், பெண்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த அதிகாரிகள் மேல கண்மூடித்தனமா தாக்குறாங்க, கல்லெடுத்து எறியறாங்க, அவங்களுடைய வாகனத்தோட கண்ணாடி எல்லாம் உடைக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுறது. அத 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 மீறி இவங்க வந்து அந்த 2 பேரையும் வந்து இவங்க கேப்சர் பண்ணி கொண்டு வராங்க. இதுக்கு வந்து ஏன் எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு என்ஐஏ வந்து அந்த மாநில காவல்துறையை கேட்டாக்க, அதுக்கு அந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு சொல்லவே இல்லை, நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. அது மட்டும் இல்ல, இந்த தாக்குதல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு இயல்பான ஒரு ஒரு கோபம், மக்களின் இயல்பான கோபம். நீங்க எதுக்கு அவங்களை இந்த சமயத்துல, தேர்தல் சமயத்துல கைது பண்ணணும்?
ஓ,
அவங்க ஒண்ணும் தாக்குதல் எல்லாம் பண்ணல, அவங்க ஒரு இயல்பான ஒரு வெளிப்பாடு அப்படின்னு அதை ஒரு பூசி மொழுக நினைக்கிறாங்க. இது நமக்கு ஏற்கனவே தெரியும். முன்னாடியே இந்த சந்தேஷ் காலியில அந்த இவங்க இடி போகும்போது இதே மாதிரி அவங்க மேல தாக்குதல் நடக்கிறது. ஆனா இப்ப மறுபடியும் அதே மாதிரி நடக்கிறது. அத வந்து ஒரு மாநில முதலமைச்சரே அத வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயமா தான் பாக்குறாங்க. இது மக்களுடைய இயல்பான எதிர்ப்பு அப்படின்னு. அதனாலதான் அந்த மாநிலத்தோட எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவரு அந்த சுவேந்து அதிகாரி அவர் சொல்லிருக்காரு, இந்த மேற்கு வங்கத்துல சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது. இதற்கு
அந்த மாதிரி இருந்தது அப்படின்னால் சார், ஒரு ஜுடிஷியரி இருக்கு, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, அங்க கவர்னரே இருக்காரு. அவர் எதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்கலாம்னு ரெக்கமெண்ட் பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
பண்ணலாம். அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல் சமயத்துல மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்கு தான் எல்லா விதமான அதிகாரம் இருக்கு.
ஆமா, அப்ப அவங்க ஏன் ஆக்ஷன் எடுக்கல? அவங்களே எடுக்கலாமே.
ஆமா, அதான் அதை இப்ப வந்து அதுக்கு ஃபர்தரா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியும். இந்த விஷயம் சாதாரணமா கடந்து போக வேண்டிய விஷயம் இல்ல. இதுக்கு கடுமையான நடவடிக்கை தேவைன்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க.
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா
நடவடிக்கை இருக்கும்னு எதிர்பார்ப்போம். சார், நீங்க அடுத்த செய்திக்கு போங்க.
சார். என்னுடைய செய்தி மூன்றாவது செய்தி நான் படிக்க சொல்ல போறது என்னன்னா, காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ. எலெக்ஷன் டைம் எல்லா கட்சிகளும் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவை நாங்கள் தேர்தலில் ஜெயிச்சு வந்தால் என்ன பண்ண போறோம் அப்படின்னு மக்களுக்கு சொல்றாங்க. காங்கிரஸ் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோக்கு நம்ம பழைய நிதியமைச்சர் ஃபார்மர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் அவர் தான் சேர்மன் இந்த மேனிஃபெஸ்டோ கமிட்டிக்கு. இவங்க ஃபைனலாக இந்த மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் என்ன சொல்லிருக்காங்க, நியாய பத்திரம், இந்தியால நியாய பத்திரம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதில் வந்து 25 மெயினாக கொடுத்துருக்காங்க அந்த மேனிஃபெஸ்டோவில். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுத்துருக்காங்க. அதில் பெண்களுக்கு 50% சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல ஜாப் கொடுக்க போறோம். அக்னிபாத் அக்னிவீர் அந்த இதை வந்து அபாலிஷ் பண்ணிடுவோம். ஜிஎஸ்டி இப்ப இருக்கிற ஜிஎஸ்டி அபாலிஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஜிஎஸ்டி 2ன்னு கொண்டு வர போறோம். அண்டு இதில் வந்து ராஜஸ்தான்ல வந்து கேஷ்லெஸ் இன்சூரன்ஸ் மெடிக்கல் இது அது வந்து 25 லட்சத்துக்கு யார் வேணாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா அவங்களுக்கு வந்து கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் 25 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதை கொடுக்க போகிறோம். Then all the educational loan இதெல்லாம் ரைட் ஆஃப் பண்ண போகிறோம். தென் மக்களுக்கு மெயினாக வந்து இந்த மகாலட்சுமி ஸ்கீம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கீம் பிரகாரம் ஒவ்வொரு பெண்களுக்கும் புவர் லேடிஸுக்கு 10 லட்சம் 1 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு சார். ஆஹா, இவங்க வந்து இந்த அளவுக்கு பண்ண போறாங்களா, பரவாயில்லையே அப்படின்னு தோன்றது. ஆனால் நமக்கு அடுத்த கேள்வி வருது, இன்னைக்கு எல்லா மக்களுக்குமே தோணும். ஏன்னா கர்நாடகாவில் இந்த மாதிரி கேரண்டி எல்லாம் கொடுத்து விட்டுட்டு முடிச்சுன்னு கிடக்காங்க, பணம் இல்லை கவர்மெண்ட் ரன் பண்றதுக்கு. இப்போ நம்ம இந்த இதுக்கு வருவோம், காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோக்கு வருவோம். இவங்க ஒரே ஒரு இது எடுக்கிறேன் சார், ஒரு இது ஏன்னா நமக்கு இருக்கிற அந்த டைம் 3 நிமிஷத்துல பேசணுங்கிறச்ச ஒன்னே ஒன்று எடுத்து சொல்றேன். மகாலட்சுமி ஸ்கீம் கீழே 1 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு ஒவ்வொரு புவர் லேடிஸ்க்கும் கொடுக்க போறேங்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். நம்ம இந்தியாவில 140 கோடி ஜனங்க, அதுல 70 கோடி ஆண்கள்னு வச்சுங்க, மீதி 70 கோடி பெண்கள் சார். இந்த 70 கோடியில எவ்வளவு பேர் புவர் லேடிஸ் இருப்பாங்க சார்? 20 கோடி, 30 கோடி வேண்டாம் சார், 10 கோடி. ஓகே, 70 கோடியில நான் எடுத்துக்கிறது 10 கோடி தான் பெண்கள், புவர் லேடிஸ். இந்த 10 கோடி பெண்களுக்கும் 1 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னா என்ன ஆகுது? 10 லட்சம் கோடி ஒவ்வொரு வருஷமும் பட்ஜெட்ல இருந்து இவங்க எடுத்து செலவு பண்ணணும். இது என்னது? இலவசம். இதனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகுமா, இதுவாகுமா? இதுல போடுற பணம் திரும்பி வருமா? கிடையாது. இல்ல இது மக்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு சுய வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு பண்ண அந்த மாதிரி இல்லை. 1 லட்சம் ரூபாய் நாங்க வருஷத்துக்கு கொடுத்துருவோம். ஸோ 10 லட்சம் கோடி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, 32 33 லட்சம் கோடி தான். அதுல 44 லட்சம் கோடிக்கு செலவு டெபிசிட் ஃபைனான்சிங். அந்த deficit financing of course infrastructure project அது இது நிறைய பண்றாங்க. ஸோ உங்க 32 லட்சம் கோடியில 10 லட்சம் கோடி எடுத்து மகாலட்சுமி ஸ்கீமுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா மீதி 22 லட்சம் கோடி என்ன சார் பண்ண போறீங்க? எப்படி சார் அரசை நடத்தின்னு போக முடியும்? சார் இது வந்து அவர் சிதம்பரம் அவர் வந்து பெரிய ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நல்ல நல்ல விஷயம் தெரிஞ்சவர். அவர் எதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார்னு நமக்கு புரியல.
மேபி அவருக்கு ஐடியா இருக்குமோ, எப்படி ஃபண்ட்ஸ் கொண்டு வர போறோம் இருக்கலாம், தெரியல. இருந்தாலும் இது வந்து அரசியலுக்காக எலெக்ஷனுக்காக கொண்டு வந்த ஒரு மேனிஃபெஸ்டோ மாதிரி எனக்கு தெரியுது.
எக்ஸாக்ட்லி,
அந்த மாதிரி எல்லா எஜுகேஷன் லோனும் கேன்சல் பண்ண போறோம். மார்ச் 15, 2024 வரைக்கும் என்னென்ன எஜுகேஷன் வாங்கியிருக்காங்களோ எல்லாத்தையும் பண்ணிட போறோம் நீங்க.
அதெல்லாம் இம்பாசிபிள் சார்.
சரி, ஆமா, இது வந்து எனக்கு கேள்வி என்னன்னா, நீங்க அதுக்கப்புறம் குவாலிஃபை பண்ணுவீங்க. எல்லா எஜுகேஷன் லோன்னா அன்னைக்கு தேதிக்கு ஏற்கனவே வாங்கி கட்டிட்டு இருக்கான், அதையும் கேன்சல் பண்ண போறீங்களா? படிச்சு முடிச்சுட்டு ஜாப்ல சேர்ந்தாச்சு, ஜாப்ல சேர்ந்து மாசம் 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறான், அவன் கட்டிட்டு இருக்கான், அவன்கிட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு போறீங்களா? இதெல்லாம் சரியான அணுகுமுறை இல்லை அப்படிங்கிறது என்னுடையது. நீங்க அடுத்த செய்தி படிங்க சார்.
என்னுடைய அடுத்த செய்தி வந்து, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த செய்தி மூலத்துல ஒரு செய்தியை நம்ம வந்து பேசினோம். அதாவது பறக்கும் படையா பறிக்கும் படையா அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தோம். அதாவது இந்த தேர்தல் சமயத்துல பணப்பட்டுவாடா இல்ல இந்த பரிசு பொருட்கள் விநியோகம் பண்றது தடுக்கிறதுக்காக ஒரு நல்ல நோக்கத்தோட தேர்தல் ஆணையம் வந்து பறக்கும் படைகளை அனுப்பிச்சு அங்கங்க செக் பண்ணி இந்த மாதிரி முறைகேடுகளை தடுக்கிறதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக செய்யப்பட்டது. நம்ம அன்னைக்கு பேசும்போதே சொன்னோம், எத்தனையோ படிக்காத பாமர ஜனங்கள் இந்த ரூல் தெரியாம 50,000 ரூபாய்க்கு மேல எடுத்துன்னு போயிடுறாங்க, இல்ல ஆவணங்கள் எடுத்துன்னு போகாம மாட்டிக்கிறாங்க. இதை வந்து ஓரளவுக்கு நோக்கம் நல்லதா இருந்தா கூட இதை மக்களுக்கு இதை பத்தி விழிப்புணர்வு உண்டாக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப நம்ம சொன்ன மாதிரியே ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. கோயம்புத்தூர்ல SH காலனியில சூரிய பிரியா அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து தன்னோட அலுவலகத்துல பணிபுரியிற ஊழியர்கள் சம்பளத்துக்காக 50,000 ரூபாய் எடுத்துன்னு போயிருக்காங்க. 50,000 ரூபாய்க்கு ஆவணம் பேங்க்ல இருந்து அந்த டாக்குமெண்ட் அதுக்கு ஆவணத்தோட அது மொபைல் போன்ல ரெக்கார்ட் பண்ணி அவங்கள வந்து செக் பண்ணியிருக்காங்க. ஏது என்னன்னு கேட்டோடனே அங்க மொபைல் போன்ல இருக்கிறது எல்லாத்தையும் காமிச்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த 50,000 ரூபாய் அங்கேயே கவுண்ட் பண்ணி அதை வீடியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அது முடிச்சுட்டு இவங்களை கூப்பிட்டு ஒரு 20 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க என்ன ஏதுன்னு தெரியாம தன்னோட டெலிபோன் கவர்ல ஒரு 10 ரூபா இருந்திருக்கு, அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை இந்த 50,000 சேர்த்து பாருங்க, உங்கள்கிட்ட 50,010 ரூபாய் இருக்கு, சோ இது வந்து சட்டத்தை நீங்க விதி மீறிட்டீங்க அப்படின்னு அவங்கள கூட்டிட்டு போய் தாலுகா ஆபீஸ்ல உட்கார வச்சு பெரிய விவாதம் எல்லாம் நடந்திருக்கு.
ஓ ஓ
அவங்க வந்து சார் நீங்க கேட்டதுனாலதான் அந்த 10 ரூபா கொடுத்தேன், அதை நான் கொண்டு வரல அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப விவாதம் நடந்த உடனே கடைசியில அவங்கள்ட்ட எழுதி வாங்கிட்டு அந்த 50,000 ரூபாய் திருப்பி கொடுத்துருக்காங்க. அவங்க இது விஷயமா தேர்தல் ஆணையத்துக்கும் கலெக்டருக்கும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு இவ்வளவு மன உளைச்சல், நீங்க சொன்ன ரூல் படி நான் ஆவணத்தோட தான் வந்திருக்கேன், ஆனா கூட நான் இவ்வளவு படிச்சவ, எனக்கே இவ்வளவு தொந்தரவு நீங்க கொடுக்குறீங்களே, பாமர ஜனங்கள் இவ்வளவு கஷ்டப்படுவாங்க. பொதுவா ஒரு சட்டத்தை அமல்படுத்தும் போது நம்ம சொல்றது it should be followed in word and spirit அப்படின்னு சொல்றோம். சட்டத்தை வந்து அந்த வார்த்தைகளாலையும் அதோட நோக்கத்துப்படிதான் நம்ம அமல்படுத்தணும். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால இந்த செய்தி உண்மையா இருந்ததுன்னா இது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கெட்ட பேர். அதனால இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்காம தேர்தல் ஆணையம் பார்த்துக்கணும்னு எல்லாரும் விரும்புறாங்க. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
சார், என்னுடைய அடுத்த செய்தி வந்து ரொம்ப ஒரு சென்சேஷனல் நியூஸ் தான். அதாவது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM ஓட்டு போடுறதை பத்தி. சார் 2004 லோக்சபா, அதுக்கு முன்னாடி 1982ல
அலுத்து போச்சு இந்த புகார்.
ஃபர்ஸ்ட் இது அங்கதான் பண்ணாங்க. பட் 2004 லோக்சபா எலெக்ஷன்ல எல்லா 543 பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சியும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்க இந்த EVM, electronic voting machine. அப்போ TS Krishna சுவாமி அவர் தான் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். அவர் என்ன சொல்லிருக்கார் முந்தானத்தி அப்படின்னா, முந்தானத்தி வந்து ஒரு இதில் வந்து இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஆஃப் அட்டார்னிஸ், அதில் சுரானா அண்ட் சுரானான்னு ஒரு இவங்க அதை ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க, இந்த இன்டர்நேஷ்னல் அட்டார்னி ஆர்கனைசேஷன். அதில் வந்து இவர் பேசுறார். அவர் பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவை. இதுல வந்து அதுவும் மெயினா வந்து தேர்டு ஜெனரேஷன் M3 அப்படிம்பாங்க. இந்த தேர்டு ஜெனரேஷன் ஓட்டிங் மிஷின்ஸ் எல்லாம் அதுல டேம்பரிங் ப்ரூஃப் இருக்கு. அதாவது இந்த ஓட்டிங் மிஷினை டேம்பர் பண்ணி யாராவது திறக்க முயற்சி செஞ்சாலே அந்த ஓட்டிங் மிஷின் கம்ப்ளீட்டா இன்ஆக்டிவ் ஆயிடும், இன்ஆபரேட்டிவ் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த ஓட்டிங் மிஷினை யூஸ் பண்ண முடியாது. So tampering proof. ரெண்டாவது அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா செல்ஃப் டயக்னாஸ்டிக். அதாவது மிஷினை வந்து நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்றீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது என்ன பண்ணும், எல்லா கண்ட்ரோல்ஸ் எல்லாம் சரியா இருக்கா, இந்த பேனல் ஒர்க் பண்றதா, அது ஒர்க் பண்றதா, இது ஒர்க் பண்றதா அப்படின்னு எல்லாத்தையுமே அதுவே செல்ஃப் டயக்னோஸ்டிக் மோடுக்கு போய் எல்லாமே செக் பண்ணிக்கும். அதனால ரெண்டாவது இதெல்லாமே நெட்ஒர்க்ல கவர் பண்ண ஒரு இது. நெட்ஒர்க்னா நான் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த மிஷின், அந்த மிஷின், அந்த மிஷின், அந்த மிஷின் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நெட்வொர்க்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மிஷினையும் ஆர் சென்னையில இருக்கிற எல்லா கான்ஸ்டிடியூவன்சியும் நெட்வொர்க் பண்ணி இல்லை, ஒண்ணு ஒண்ணுமே
ரிமோட்ல அத வந்து டேம்பர் பண்ண முடியாது.
ஏனால் ஒண்ணு ஒண்ணும் ஸ்டாண்ட் அலோன். நம்ம வீட்டுல நம்ம கையில இருக்க மொபைல் மாதிரி இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஓட்டிங் மிஷின், அவ்வளவுதான்.
ம்.
இது வந்து 6 வோல்ட் அல்கலைன் பேட்டரி மூலம் ஆப்ரேட் பண்றாங்க.
ம்.
இதை வந்து இன்னொரு இவர் என்ன சொல்றாரு, கோபாலசாமி, இவரும் former chief election commission, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஒவ்வொரு தடவையும் இது வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் இது போகணும் அது போகணும்னு இவங்க எடுத்து கொடுக்கறது இல்லை.
Election commission.
கம்ப்யூட்டர் மூலம் ரேண்டம் டெஸ்ட் பண்ணி அந்த ரேண்டம் டெஸ்டிங்ல வரதை வச்சு இந்த மிஷின் இந்த டிஸ்ட்ரிக்ட் போகணும், இந்த மிஷின் இந்த டிஸ்ட்ரிக்ட் போகணும் அப்படின்னு பண்றோம்.
ம்.
ரெண்டாவது, ஒவ்வொரு மிஷினும் ஆன் the polling டே கம்ப்ளீட்டா டெஸ்ட் பண்றோம் in presence of the candidates. கேண்டிடேட்ஸ்க்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணி காமிச்சு உங்களுக்கு எந்த விதத்திலையும் சந்தேகம் இல்லையே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் இதை ஆப்ரேட் பண்றோம். ஸோ அதனால எந்த விதத்திலையும் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேணா நீங்க சொல்லலாம், இன்னும் இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். இப்ப ரீசெண்டா என்ன பண்ணாங்க, டிஎம்கே கவர்மெண்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்காங்க பெட்டிஷன். என்ன அப்படின்னா, இந்த ஓட்டிங் மிஷினுக்கும் தென் அந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் நடுவுல அந்த பிரிண்டர் கொண்டு வந்து வைக்கிறீங்க, விவிபிஏடி பிரிண்டர், அதில் வைக்காதீங்க, அதை தள்ளி கொண்டு போய் வைங்க, ரெண்டு நடுவில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அப்கோர்ஸ் அது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்து பண்ண போறாங்க, அது வேற விஷயம். ரெண்டாவது என்ன சொல்லிருக்காங்க இவங்க, சொல்ற இன்னொருத்தர் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல சொல்லிருக்காங்க, அதாவது இந்த விவிபிஏடி நான் இந்த ஓட்டர் வந்து ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 7 செகண்ட் நீ என்ன ப்ரெஸ் பண்ணேன்னு அது காமிக்கும். நீ தாமரைக்கு ப்ரெஸ் பண்ணியா ரெட்டை இலைக்கு ப்ரெஸ் பண்ணியான்னு காமிக்கும். காமிச்ச உடனே அந்த லைட் ஆஃப் ஆயிடும். உடனே ஒரு பேலட் பேப்பர், சின்னதாக துண்டு பேப்பர், அதாவது ஓட்டு போட்டது, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பாக்ஸில் போய்விடும். இவங்க காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ என்ன சொல்றாங்க, இல்லை இதே வந்து பிரிண்ட் அவுட் கொடுக்க வருது இல்லையா, அதை துண்டு சீட்டை இவர் கையில எடுத்து பார்த்துட்டு ஆமா நான் வந்து உதயசூரியனுக்கு தான் போட்டேன், அது கரெக்டாக வந்திருக்குன்னு இவர் போடணும் அப்படிங்கிறாங்க. சரி, இதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோங்கிறாங்க. ஓகே, அது வேற விஷயம். அதனால இவங்க ரெண்டு எலெக்ஷன் கமிஷனருமே என்ன சொல்லிருக்காங்க, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு இது. நீங்க மறுபடியும் பேலட் பேப்பர் கொண்டு வந்தால் பேப்பர் பேலட்ஸ், இந்த பேப்பர் பேலட்ல ஆரம்பத்துல என்ன மாதிரி டூபியஸ் பிராக்டிஸ்
அது இம்பாசிபிள் சார்.
அதுவும்
எந்த அளவுக்கு கொண்டு போய் கள்ள ஓட்டெல்லாம் திணிச்சு உள்ள தூக்கி போட்டாங்க எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் தாண்டி தான், அதுவும் காங்கிரஸ் பீரியட்ல தான் இதை இன்ட்ரோடியூஸே பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச எப்பயும் காங்கிரஸ் நிறைய எலெக்ஷன் 2018 அதெல்லாம் அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கீங்க. தென் 2023 கர்நாடகாவில் இதெல்லாம் ஜெயிச்சிருக்கீங்க. என்ன இப்போ உங்களுக்கு திடீர்னு சந்தேகம் ஓட்டிங் மிஷின் மேல? ஸோ இந்த ஓட்டிங் மிஷின் மேல சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை நம்ம கருத்து.
அவசியமே இல்ல. அவசியமே இல்ல.
சார், இந்த துக்குடா செய்தி படிக்கலாம் சார்.
ம்.
ஆறு நீங்க முதல்ல படிங்க.
ஆ. முதல்ல சொல். ம். முதல் 3 நீங்க படிச்சிருங்க.
படிங்க. இல்லை, நீங்க ஆரம்பிங்க, நான் சேர்ந்துக்கிறேன் சார்.
Okay, okay.
படிங்க
என்னுடைய முதல் துக்கடா செய்தி, மாஜி அரசு ஊழியர்கள் தேர்தலில் போட்டியிட தடை கோரிய மனு நீதிமன்றத்தில் வாபஸ் பெறப்பட்டது.
சரி.
2வது துக்கடா செய்தி, திருப்பத்தூர் பகுதியில இந்த கார்த்திக் சிதம்பரம் பிரச்சாரத்துக்கு போயிருந்த போது அந்த தொகுதி மக்கள் சரமாரியா அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, புகார் பண்ணியிருக்காங்க. அதனால கார்த்தி சிதம்பரம் அப்செட் ஆயிட்டார். மூணாவது செய்தி, இந்த பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபேல குண்டு வெடிச்சது. அது தொடர்பா NIA விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாஜக நிர்வாகி ஒருவர் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவின்னு இருக்கு. அந்த செய்தி தவறு அப்படின்னு NIA சொல்லியிருக்கு. சார், இப்ப நீங்க சொல்லுங்க பாக்கி மூணு.
திருச்சியில நட்டா, பாரதிய பிஜேபி பிரசிடன்ட் நட்டாவுடைய ரோடு ஷோவை மாற்று வழியில் செல்ல நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்காங்க. அப்புறம் சிறையில் உள்ள கவிதாவிடம், அதாவது பிஆர்எஸ் பிரசிடென்ட் சந்திரசேகர் ராவுடைய புதல்வி, அவங்க இந்த லிக்கர் கேட் கேஸில் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த சிறையில் உள்ள கவிதாவிடம் விசாரணை செய்ய சிபிஐக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது. என்னுடைய மூணாவது செய்தி, அனைத்து பாஜக இடங்களிலும் சோதனை செய்ய தேர்தல் ஆணையத்திடம் திமுக கோரிக்கை வைத்து. ஸோ
வணக்கம். நன்றி நேயர்களே. மீண்டும் இன்னொரு செய்தி மூலம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.